வணக்கம், நான் உங்கள் Saravana Baskar. மாஞ்சோலை தமிழ்நாட்டில் அதிகமாக மழை பெய்கிற இடமும் இதாங்க. நம்ம சேனலுக்கும் உங்கள் ஆதரவு கொடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். நன்றி. மாஞ்சோலை போயிட்டு வீடியோ எடுத்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேங்க கூடிய சீக்கிரமாக. தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் எஸ்இடிசியில் ஓடுற மாஞ்சோலை எக்ஸ்பிரஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Chennai to Papanasam, Papanasam to Chennai M G Lyra A C sleeper cum seater bus தாங்க இது. நான் இந்த பஸ்ஸில் ஒன் இயர் முன்னாடி ட்ராவல் பண்ணியிருக்கேங்க. திருநெல்வேலி டு சென்னை வந்திருக்கேன். ஆனால் இப்போ இந்த பஸ் பாபநாசம் டு சென்னை ஓடலைங்க. இந்த ரூட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த bus Chennai to Pondicherry, Pondicherry to Chennai service தாங்க ஓடிட்டுருக்கு. இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ண மெமரிஸ் இருந்ததுங்க. அதான் இருக்கிற வீடியோஸை வச்சு ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ட்ராவல் ரிலேட்டடாக இருக்கிற வீடியோ நம்ம சேனலில் பார்க்கலாம்.